Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பொரி. இந்த பொரி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு பிகினராக இருந்தால் கூட இந்த பொரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாகவே கற்றுக்கிற மாதிரி தான் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்க்குற லாங் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். நம்ம பாகுபதம் பார்க்கறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அப்பதான் இப்போ அடுத்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வெல்லம் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து நல்ல நயமான வெல்லமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். அப்படி கல் மண் தூசி இருந்துச்சு அப்படின்னா வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாகு காய்ச்சத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் வந்து பொரி செஞ்சிடலாம். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக பொரி செஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. நல்லா நுர வர்ற அளவுக்கு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. பிளேட்ல கொஞ்சம் தண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்கன்னு நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் அந்த மாதிரி கொதிச்சு வரும்போது டக்குன்னு அந்த பிளேட்ல தண்ணியில ஊற்றி பார்த்தோம்னா நமக்கு பாகுபதம் கரெக்டாக தெரியும். வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்கள் பிளேட்டு தண்ணி இதெல்லாம் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வெல்லத்தோட பாகு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். இப்போ சரியான பதம் வந்து நமக்கு கிடைக்காது. வந்து கொஞ்சமாக அந்த வெள்ளைப்பாகை தண்ணியில் ஊற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் கரைஞ்சிடுற மாதிரி இருக்குது. ரெண்டாவது கையில் வந்து நமக்கு உருட்டுறதுக்கு சரியான ஒரு பதமாக வரல பாருங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டே இருங்க. பாகு பதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா உருட்டுற பதத்துக்கு வரணும், ஒரு மிட்டாய் மாதிரி. அதே மாதிரி அந்த பாகும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாகி வருது பாருங்க. அப்போவே நமக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி காட்டுறேன் பாருங்க. இப்போ தண்ணியில் ஊற்றி இந்த மாதிரி கையால் நம்ம எடுக்கும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து உருட்டும் போது மிட்டாய் மாதிரி கையில் ஒட்டாமல் அந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து நமக்கு சரியான பதம். இப்போ அந்த வெள்ளைப்பாகுல சரியான பதம் வந்து நமக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சிருங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்ல பொரி வந்து வாசனையாக இருக்கும். அது மாதிரி பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பொரியை சேர்த்துக்கலாம். பொரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெள்ளைப்பாகுல சேர்த்து நல்லா கலந்து விட கலந்து விட நமக்கு பார்க்குறப்பவே தெரியும் இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் பொரி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கலந்து விட்டு தேவைப்பட்டால் நீங்கள் பொரி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கப் அளவுக்கு நான் பொரி சேர்த்துருப்பேன். இப்போ நல்லா கிளறி விட கிளறி விட பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் பொரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொரி சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதே நீங்கள் உருட்ட போறீங்க அப்படின்னா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த சூடோடவே பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் பொரி உருண்டை நல்லா டைட்டாக இருக்கும். இதை நான் உதிரியாக உதுத்து விட தான் போகிறேன். அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டு ஆற வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பொரி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வெள்ளைப்பாகு அதில் இன்னும் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால மறுபடியும் கொஞ்சம் பொரி சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். அந்த கரண்டியில் இருக்கிற பொரி எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அது சூடோட பொரி உருண்டை மாதிரி பிடிக்கணும்னா கையில் கொஞ்சம் அரிசி மாவை தடவிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு சூடு தெரியாமல் இருக்கும். இப்போ வீடியோவில் உங்களுக்காக பொரி உருண்டை பிடிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துட்டு உருண்டையாக பிடிச்சு காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஆற வச்சிடாம சூடோடு இருக்கும்போதே நீங்கள் அதை வந்து டைட்டாக நல்லா பிடிச்சிருங்க. இப்போ நான் ஆற வச்சிட்டேங்கிறதுனால நல்லா உதிர்ந்து பொரியாயிடுச்சு. வெள்ளைப்பாகு கூடவே வேணும்னா வறுத்த எள்ளு, வறுத்த தேங்காய்லாம் சேர்த்தா இன்னும் நல்ல மணமாக நல்ல சுவையாக இருக்கும். இது பொரி உருண்டையாக செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி உதுத்து விட்டு பொரியாக செஞ்சாலும் சரி, நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு இதை நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபம் பொரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நிறைய நிறைய உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு கொடுத்துருக்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ப்ரமோட் பண்ணணும்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேற ஒரு ரெசிபியில பார்க்கலாம். பாய்.